உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than ten thousand families.
இவர்களுக்கு இருக்கின்ற பெரிய பலமே சிறுபான்மை வாக்குகள், நாங்கள் தான் அப்படின்னு. அது ஏன் இவ்வளோ நாளாக ஏடிஎம்கே என்டிஏக்கு உள்ளனா பாஜக இயற்கையாகவே ஒரு ஒரு பர்சன்ட் விழுந்தா கூட பெரிய விஷயம்னு சொல்லலாம். ஆனால் விஜய் இன்னைக்கு பொதுவாக நிற்கிறார், சித்தாந்த எதிரி அது இதுன்னு. இப்போ அந்த வாக்குகளில் ஒரு பதினோரு பர்சன்டில் ஒரு அஞ்சு ஆறு பர்சன்ட் மெயினாக கிறிஸ்துவர்கள் வாக்கு நீங்கள் சபைதோறும் போய் பேசிகிட்டு இருக்கிறாங்க, பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜான் அந்த வேலையை மட்டும் உருப்படியாக செய்கிறாருன்னு நினைக்கிறேன். எல்லா நேரமும் உங்களுக்கு முதல்வர் மாதிரி எழுதி கொடுத்து கேள்வியும் பதிலும் கொடுத்து கேட்க மாட்டாங்க. அப்போ கோர்ட்டுக்குள்ளே போய் வாங்கி கட்டிட்டு வரீங்கன்னா அதை கேள்வியாக வைக்கும் பொழுது அதுக்கு பதில் சொல்லணுமா வேணாவா? குறைந்தபட்ச பொறுமை. இது நீங்கள் எந்த ஆணவம்னா ப்ளீச்சிங் பவுடர் என்ன மேடம் இது இருக்குன்னா, குறைந்தபட்சம் நான் விசாரிக்க சொல்கிறேங்கன்னா அந்த இடத்துல மேட்டர் முடிஞ்சிடும். யார் நீங்கள், எந்த சேனல், நீங்கள் கேட்குறது கேள்வி மாதிரியே தெரியலன்னா இந்த ஆணவம் தான் இவர்களை பொதுமக்கள் மத்தியில் இவர்கள் எப்போவுமே இவங்க இப்படி தான் அப்படின்ற இதை கொண்டு வருது.
ம்.
டிடிவி என்ன சொல்கிறாரு, விஜய் ஒரு ஸ்பாய்லராக இருப்பார், விஜய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு. ஆனால் நான் விஜய் பக்கம் போவேன்னு இதை வச்சுட்டுலாம் முடிவு பண்ணாதீங்கன்றார்.
ம்.
அது கரெக்டான அசஸ்மெண்ட்டு. விஜய் யாருக்கு ஸ்பாய்லராக இருக்க போகிறார் அப்படின்றதுல தான் இப்போ மாறுபட்ட கருத்துக்கள் வருது. ஒரே உரையை தயாரித்து வச்சாலும் அதை எப்படி பேச போகிறாரு, என்ன பண்ண போகிறாரு, அங்கேயே கிரீஸ் தடவுனாங்க, இங்கே என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. வேன் ஃபுல்லாக கிரீஸ் தடவுறாங்களா இல்லை விஜய்க்கே கிரீஸ் தடவி விட்ருவாங்களான்னு தெரில. ஏன்னா பிடிச்சாதான்றா நீ காலை பிடிச்சி இழுப்ப, கை பிடிச்சி இழுப்ப, என் மேலே கிரீஸ் தடவிட்டு இருந்தா என்ன பண்ணுறது?
உங்களது RETROLUXE YouTube சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு பத்து மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கருத்து கணிப்புகள் அவ்வப்போது ஏதாவது ஒன்று எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
திணிப்புகள்.
ஆமாம், இந்த இந்தியா டுடேவோட சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்புன்னு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு.
ம்
அந்த இதில் வந்து சட்டமன்றத்துக்கான இது கருத்து கணிப்பு இல்லை, அது நாடாளுமன்ற தேர்தலுக்கான கருத்து கணிப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை விட இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சதவீதம் வந்து திமுக அதிகமாயிடுச்சு, வாக்கு சதவீதம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. விஜயோடைய வாக்குகள் வந்து திமுகவுக்கு எதிரான வாக்குகளாக தான் இருக்கும், அதனால விஜய் திமுகவுக்கு தான் அட்வான்டேஜ் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அது ஒரு பாயிண்டாக நம்ம எடுத்துக்கிட்டா கூட இன்னொரு பாயிண்ட் வந்து முதலமைச்சர்கள் அந்த வேட்பாளர் பட்டியலில் வந்து விஜய்க்கு இரண்டாவது இடம் கொடுத்துருக்காங்க. பதினெட்டு சதவீத ஓட்டுகள் அடிப்படையில் விஜய்க்கு இரண்டாவது இடம் கொடுத்துருக்காங்க. ஒரு குழப்பமான ஒரு கருத்து கணிப்பாக அது பார்க்கப்படுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது உண்மையாகவே அது அது ஏன் நாடாளுமன்ற தேர்தலுக்கான கருத்து கணிப்பு இப்போ வெளியிடணும்?
இந்த இந்தியா டுடே பொதுவாக வார வாரம் கருத்து கணிப்பு எடுத்துக்கினே இருப்பான், அவன் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
நம்ம மூட் ஆஃப் the nation சொல்லி ஒன்று.
அதில் ஒன்று தான் இது. இன்னொன்று பாருங்கள், பாராளுமன்றத்துக்கான இது எடுக்கிறேன்றாங்க. இதுவே உருட்டல்.
ம்
இந்த உருட்டலில் ஒரு பர்சன்ட் கூடியிருக்கு, ஆனாலும் இவர்களுக்கு மூணு பர்சன்ட் மூணு சீட்டு கிடைக்கும். அவர்கள் ஒரு பர்சன்ட் குறைஞ்சிருந்த இடத்துல இவங்க ஜீரோ, ஒரு பர்சன்ட் கூடின மூணு சீட்டு கிடைக்குமா.
ஆமா.
ஆனால் இவர்கள் ஒரு விஷயத்தில் இந்த மூத்த பத்திரிகையாளர்னு சொல்கிறவங்களும் அதான் பண்ணுகிறாங்க. என்னென்னா, டிஎம்கேக்கு எதிர் அதிமுக டிஎம்கேக்கு எதிரான ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் எல்லாம் ஏடிஎம்கே போகின்றது, இப்போ அது விஜய்க்கு போகும். இப்படி இந்த மேலோட்ட பார்வையில் தான் பார்க்குறாங்க.
ம்.
நான் அதை தாண்டி நீங்கள் உள்ளே பார்க்கணும், செக்ரிகேட் பண்ணணும், இப்படிலாம் பண்ணிங்கன்னா தான் முடியும். அப்போ திமுகக்குன்னே இருக்கிற வாக்குகள், நீங்கள் திமுகக்குன்னே அந்த கூட்டணி கட்சிகளுக்குன்னே இருக்கிற வாக்குகள், அப்புறம் இளைஞர்கள் வாக்குகள், பெண்கள் வாக்குகள், இது எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்த மாதிரி இன்னைக்கு இருக்கா அப்படின்ற கேள்வியை முதல்ல வைக்கணும். இவர்கள் விலைவாசி உயர்வுலேருந்து பல விஷயங்களை சொல்லிட்டு அதை விட மோசமாக நடந்துகிட்டு இருக்கிறது தான் கடுமையான கோபம் மக்கள்கிட்ட இருக்குது. இவர்களுக்கு இருக்கின்ற பெரிய பலமே சிறுபான்மை வாக்குகள், நாங்கள் தான் அப்படின்னு. அது ஏன் இவ்வளோ நாளாக ஏடிஎம்கே என்டிஏக்கு உள்ளனா பாஜக இயற்கையாகவே ஒரு ஒரு பர்சன்ட் விழுந்தா கூட பெரிய விஷயம்னு சொல்லலாம். ஆனால் விஜய் இன்னைக்கு பொதுவாக நிற்கிறார், சித்தாந்த எதிரி அது இதுன்னு. இப்போ அந்த வாக்குகளில் ஒரு பதினோரு பர்சன்டில் ஒரு அஞ்சு ஆறு பர்சன்ட் மெயினாக கிறிஸ்துவர்கள் வாக்கு நீங்கள் சபைதோறும் போய் பேசிகிட்டு இருக்கிறாங்க, பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜான் அந்த வேலையை மட்டும் உருப்படியாக செய்கிறாருன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த மாதிரி இதில் வந்து உங்களுக்கு இவர்களுடைய கோர் ஓட்டை தான் விஜய் பிரிக்க போகிறார். விசிகாவுடைய அடிப்படையான இளைஞர்கள், திமுகவுடைய இளைஞர் வாக்குகள், நீ ஏடிஎம்கே இளைஞர் வாக்குகள்ன்றது குறைவு, திமுகவுக்கு தான் அது உதயநிதிலாம் கொண்டு வந்து உருட்டி கிருட்டி பண்ணாங்க போன எலெக்ஷனில், ப்ளஸ் சீமான்.
ம்.
இப்போ அதுலேயும் உங்களுக்கு ஒரு ரெண்டு சதவீதமோ மூணு சதவீதமோ நாலு சதவீதமோ வந்தாலே சிக்கல். இவர்களுக்கு பதினேழு பர்சன்டா இந்த பட்டியலின மக்களுடையது, அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்தாலே சிக்கல்.
ஆமா.
பெண்கள் இவர் பேச்சுவார்த்தை இப்போ அடுத்த செப்டம்பர் பதினேழுல தொடங்குறாரு. அப்படி போகும்பொழுது டாஸ்மாக்கு மற்ற விஷயங்கள்லாம் பேசினார்னா பெண்களுடைய இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திமுகக்குனே இருக்கிற வாக்குகள், அதிமுக விழ வேண்டிய வாக்குகள் கிடையாது.
ம்.
அதிமுக விழ வேண்டிய வாக்குகள் முப்பத்தொம்பது பர்சன்ட் வச்சுருக்காங்க, அதுலேயும் சரி ஒரு மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் போகுது. இதில் அது இது நான் சொன்னதெல்லாம் சேர்த்து ஒரு எட்டு பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் ப்ளஸ் விஜயுடைய வாக்குகள் எல்லாம் வருது வச்சுங்க. விஜயே ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வராருங்க. இங்கே நாற்பத்தஞ்சுன்றது ஒரு முப்பத்தி நாலாக போய் அங்கே முப்பத்தி எட்டு முப்பத்தொம்பதுன்னு இருந்துச்சுன்னா இதை பார்வை தான் நீங்கள் பார்க்கணும், இந்த செக்ரிகேட் பண்ணி பார்க்கணும்.
இல்ல, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலேயே இவங்க ரெண்டு பேர் சேர்ந்திருந்தாலே பல இடங்கள்ல வெற்றின்றது தான்.
பதிமூணு தொகுதிகள்,
ஆமா, கிட்டத்தட்ட பதிமூணு தொகுதிகள்ல வெற்றின்றது தான். ஆனா இப்ப எப்படி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாலே மூணு தொகுதி தான் கிடைக்கும்ன்றது
அதை தான் சொல்கிறேன். மேலோட்ட பார்வை ஒரு பர்சன்ட் கூடிச்சான் டிஎம்கேக்கு, ஆனாலும் மூணு சீட்டு இவங்க ஜெயிக்கிறாங்களாம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதிமூணு சீட்டு ஜெயிச்சாங்களா, அதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? நீங்கள் சேர்த்து வச்சு தானே பார்க்கணும். இப்போ என்டிஏன்னு சேர்த்து வச்சு பார்க்குறீங்க. அவ்வளோ ஒரு மோசமான நிலைமை, மோடி ஆன்டி மோடி, இண்டி கூட்டணி இதெல்லாம் இருந்தே பதிமூணு தொகுதிகள் ஜெயிக்கிறாங்க. அப்போ இன்றைக்கி அந்த இண்டி கூட்டணியுடைய வேல்யூவே இங்கே இல்லை. ராகுல் காந்திக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தமிழ்நாட்டில் இருந்த வேல்யூ இருக்கானா? இல்லை. இந்த கூட்டணி கட்சிகளுக்கு மரியாதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்த மாதிரி இப்போ இருக்கானா? இல்லை, குறைஞ்சிருக்கு.
இல்லையா, குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். ம்.
அப்போ குறைஞ்சிருக்குன்றப்போ திமுகவுடைய கோர் ஓட்டம் குறையுது, இந்த மரியாதையும் குறையுது.
பிரச்சனைகள் அதிகரிக்குது. ஆன்டி இன்கம்பன்சி.
ம்.
திமுக ஐந்தாண்டுக்கு பிறகு அடுத்து தொடர்ந்ததே கிடையாது. கேட்டால் சொல்லுவாங்க, ஐ தொடர்ந்துருக்குது எழுபத்தொன்னில், உனக்கு தெரியுமா அப்படின்னு. அது எம்ஜிஆர் கூட இருந்தார், ஆட்சியை இவர்களே கலைத்து நின்றார்கள். அன்று பழைய காங்கிரஸ் காங்கிரஸ் ரெண்டாக உடையுது, பழைய காங்கிரஸ் தனியாக நிற்கிது, இந்திரா காங்கிரஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் சேர்ந்து எம்ஜிஆர்ன்ற ஒரு மிகப்பெரிய சக்தியெலாம் சேர்ந்து நீங்கள் ஜெயிக்கிறீங்க ரெண்டாவது தடவை. அதுக்கப்புறம் என்னைக்காவது. அதனால் திமுகவுடைய இது வரலாறு இதுதான். ஏன்னா ஒரு தடவை சான்ஸ் கொடுத்தா அவங்களே கத்தி சுற்றி பக்கத்தில் உள்ளவங்க குத்தி ஒரு வழி ஆகி செகண்ட் பிளேஸ் கூட வர மாட்டாங்க, சில இடங்களில் தேர்ட் பிளேஸ் வருவாங்க. பல தடவை நடந்திருக்கு. அதுக்கு வேறு சில காரணங்கள் இருந்தாலும் பெரும்பாலும் நடந்திருக்கு. அதனால இந்த தடவை அப்படி தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர பொத்தாம் பொதுவாக விஜய் விடுறதெல்லாம் இந்த ஓட்டு, அப்போ டிஎம்கேலேருந்து எந்த ஓட்டுமே விழாதா, எதுவுமே விழாதுன்னா அப்படின்னா அர்த்தம். அப்போ சிறுபான்மை மக்கள் முழுவதும் டிஎம்கே போட்டுருவாங்களா? பெண்கள்லாம் அப்படியே டிஎம்கேக்கே போட்டுருவாங்களா? விஜய்க்கு இந்த தடவை வாய்ப்பு கொடுக்கணும்னு யாருமே யோசிக்க மாட்டாங்களா? இளைஞர்கள் பெரிய கூட்டம் உங்களுக்கு தான் போட்டாங்க, இந்த தடவை போட மாட்டாங்களா? ஒருத்தர் ஒரு சர்வே எடுக்கிறாரு, ஐம்பது பர்சன்ட் யாருக்கு போட்டீங்க விஜய் போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலன்னா அதிகமாக திமுகவுக்கு போட்டிருக்காங்க.
ம்.
ஏன்னா பெரும்பாலும் அவர்களுக்கு இவர்களை பிடிக்கல, பிஜேபின்ற இது பிடிக்கல. ப்ளஸ் சீமானுக்கு போட்டிருக்காங்க, ப்ளஸ் இவங்களுக்கு போட்டிருக்காங்க. இப்போ அந்த ஓட்டெல்லாம் இங்கே தானே திரும்பும். சிறுபான்மை மக்கள் வெறுப்பில் இருக்கானா இல்லையா? அவனுக்கு மட்டும் தனியாக கரண்ட் பில் இருக்குதா, தனியாக விலைவாசி இருக்குதா? அப்போ அந்த பிரச்சனை இருக்குல்ல. இதெல்லாம் சேர்ந்து தான் தே தேர்தல் முடிவை தீர்மானிக்கும். இதோடு சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த தொகுதிகள் இதை என்டிஏவுடைய பலத்தை கூட்டி பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
இது இல்லாமல் இப்போ கூடுதலாக இவர்கள் ஒற்றுமை ஒரே நோக்கம் டிஎம்கே வீழ்த்தணுன்றதில் போய் நிற்கிது.
ம்.
தாவேகாவை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இல்ல, அந்த முயற்சியில அவங்க வந்து விடுபடுறதா இல்லை, அதுக்கு எண்டு வரைக்கும் அதை
தாவே எதுக்குங்க விடணும்? நிதிஷ்குமார் எங்கெங்க இருந்தார்?
அது கரெக்ட் தான்.
இந்தியா கூட்டணியுடைய தலைவர் தானே, இன்றைக்கி எங்கே இருக்காரு?
தலைவர் அவர் தான்.
அதனால் எது வேணால் பண்ணுவாங்க இவங்க, என்ன வேணால் நடக்கும். இது இல்லாமல் ஒரு ஏழு எட்டு ரைடுகள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படியெல்லாம் நடக்கும் பொழுது இவர்கள் என்னென்ன பிரச்சனை இல்லை, எங்கெங்கே பணம் மூவ் பண்ணுறது, பல இடங்களில் பலரை முடக்கிற ஏற்பாடுகள்லாம் கூட நடக்கும்.
ஓகே.
அப்படிலாம் போகும்பொழுது சிக்கல். ரைடு எல்லாம் வந்து நீங்கள் என்ன தான் எதிர்த்து பேசினாலும் ஜனங்களுக்கு அம்மாயா பண்ணிக்கிறான்ற மாதிரி தான் இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி தான் வச்சுக்கிறீங்க. ஒரு கேள்வி கேட்டால் கூட மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அந்த ரிப்போர்ட்டர் கிடையாது. கேள்வி கேட்டவன் ரிப்போர்ட்டர் மேட்டர் கிடையாது. உங்கள் பதில் என்னன்னு மக்கள் பார்த்துட்டு இருக்கான் தமிழ்நாடு ஃபுல்லாக. அப்போ நீங்கள் பொறுமையாக, ஏங்க அவருக்கு வேலையே தாங்க அண்ணாமலைக்கு ஏதோ ஃபைல்ஸ் போடணுன்னு போட்டார், நான் அந்த மாதிரி கிடையாது, அவர் சொல்கிற இதுனா கோர்ட்டில் பார்த்துக்கோங்க அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். ஆனால் உங்களுக்கு அதில் கூட பொறுமை கிடையாது. கோபம் கோபம் எதில் வருது? அந்த உச்சபட்ச அந்த திமிர்த்தனத்துலேருந்து வெளிப்படுது. அவர் உங்களை கேட்க சொன்னாரா? நீங்களா கேட்குறீங்களா? இதெல்லாம் தேவையில்லாத கேள்வி. எப்போவுமே மக்களிடம் இருக்கிற கேள்வி இல்லை மற்ற தலைவர்கள் சொன்னதை தான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து கேட்பாங்க. வேறு சில விஷயங்கள் கேட்கும்போது சந்தோஷமாக பதிலளிக்கிறீங்களா? அதே மாதிரி தான் இதுக்கும் பதிலளிக்கணும். எல்லா நேரமும் உங்களுக்கு முதல்வர் மாதிரி எழுதி கொடுத்து கேள்வியும் பதிலும் கொடுத்து கேட்க மாட்டாங்களே. அப்போ கோர்ட்டுக்குள்ளே போய் வாங்கி கட்டிட்டு வரீங்கன்னா அதை கேள்வியாக வைக்கும் பொழுது அதுக்கு பதில் சொல்லணுமா வேணாவா? குறைந்தபட்ச பொறுமை. இது நீங்கள் எந்த ஆணவம்னா ப்ளீச்சிங் பவுடர் என்ன மேடம் இது இருக்குன்னா, குறைந்தபட்சம் நான் விசாரிக்க சொல்கிறேங்கன்னா அந்த இடத்துல மேட்டர் முடிஞ்சிடும். யார் நீங்கள், எந்த சேனல், நீங்கள் கேட்குறது கேள்வி மாதிரியே தெரியலன்னா, இந்த ஆணவம் தான் இவர்களை பொதுமக்கள் மத்தியில் இவர்கள் எப்போவுமே இவங்க இப்படி தான் அப்படின்ற இதை கொண்டு வருது.
ம்.
இதற்கு இவர்கள் தகுதியானவர்கள் தான். அந்த கோபம் மக்கள்கிட்ட இருக்கும்.
ம்.
அதில் மே மேலும் மேலும் எண்ணெய் ஊற்றிட்டே இருப்பாங்க
ம். ம். அதிமுகவுடைய இப்போ போயிட்டு இருக்க அந்த பாதை, அந்த முழு முழுக்க வந்து edappadi அவர்களுடைய அந்த பிரச்சாரம் அப்படின்றது, இப்போ கூட்டணி கட்சியினர் அண்ணாமலையா இருக்கட்டும், நிர்மலா சீதாராமன் இருக்கட்டும், எல்லாரும் ஒரு மேடையில இருக்கிறதா இருக்கட்டும், எதை நோக்கி ஒரு பயணமா இருக்கு? அவங்க ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருச்சா?
இவர்கள்.
ஓகே இது அப்படின்றது தான்
இவர்கள் சொன்னால் தேவை அடிப்படையில் தாங்க எல்லாருமே.
இல்ல தேவை அடிப்படை தான்.
நீங்கள் இன்றைக்கி ஆ அதுதான் என்னன்னா, திமுகவை வீழ்த்த வேணும்.
இந்த கிளாரிட்டி கிடைச்சிருச்சா? எல்லாருக்கும் இந்த கிளாரிட்டி கிடைச்சிருச்சா?
அமித்ஷா வந்து என்ன பேசுகிறாரு, எல்லோரும் திமுகவை வீழ்த்த வேண்டும் ஒற்றை இது. சசிகலா சொல்கிறாங்க இன்னைக்கு, அதிமுக ஒன்றுபட்டு நம்முடைய லட்சியம் இது, ஒன்றுபட்ட அதிமுகன்றது தான் முக்கியம், அதற்காக நான் பிரச்சாரம் பண்ணுவேன்றாங்க. அப்போது பிரிந்திருந்தவர்கள், கோபமற்றவர்கள், ரொம்ப எனக்கு என்ன நடந்தவங்கலாம் இன்றைக்கி அவர்களுடைய தவறுகளை உணர்றாங்க. நம்ம இதை மிஸ் பண்ணிட்டோம், நம்ம ஒற்றுமை, நம்மள்கிட்ட ஒற்றுமை இல்லாதனால இந்த பிரச்சனை இவர்கள் வர முடிஞ்சது. அப்போ இந்தந்த விவகாரத்தில் நம்ம இதெல்லாம் நம்ம நோக்கம் இதுவாக இருக்கணும், நம்ம ஜெயிக்கணும். ஏடிஎம்கே ஃபுல் மெஜாரிட்டியாக தனி மெஜாரிட்டியாக வந்து ஜெயிக்கணும்னா அதற்கு இவர்கள் எல்லாமே நிற்கணும். இப்போ ஏடிஎம்கே நூற்றி ஐம்பது சீட் நூற்றி அறுபது சீட் நிற்கிதுன்னா சசிகலாவோ டிடிவியோ ஓபிஎஸ்ஓ மற்றவர்களோ ஒன்றிணைஞ்சு இருக்காங்கன்னா அந்த நூற்றி ஐம்பது நூற்றி அறுபதில் நூற்றி பதினெட்டுன்றது ஈஸியாக வந்துடும்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்குங்க, அது வேறு விஷயம். ஆனால் இந்த ஒற்றுமையே இல்லை, நான் இப்படி தான் இருப்பேன்னா ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருபத்தஞ்சி தொகுதிகள் டிடிவியால் இழந்தீங்கல்ல, அதான் நடக்க போகுது. அப்போ அதை ரெண்டு எல்லாருமே உணர்றாங்க. டிடிவி என்ன சொல்கிறாரு, விஜய் ஒரு ஸ்பாய்லராக இருப்பார், விஜய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு. ஆனால் நான் விஜய் பக்கம் போவேன்னு இதை வச்சுட்டுலாம் முடிவு பண்ணாதீங்கன்றார்.
ம்.
அது கரெக்டான அசஸ்மெண்ட்டு. விஜய் யாருக்கு ஸ்பாய்லராக இருக்க போகிறார் அப்படின்றதுல தான் இப்போ மாறுபட்ட கருத்துக்கள் வருது. எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் நான் சொன்னது நடக்கும். அப்படி இல்லைன்னா தொங்கு சட்டசபை நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனாலும் வாய்ப்பு இங்கே edappadi பக்கம், என்டிஏ பக்கம் தான் அதிகமாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன்.
தவெக அவர்களுடைய திட்டம், ஏன்னா இப்போ வந்து செப்டம்பர் பதினைந்து வந்து அவங்களுடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கலாம்.
பதினேழு
ஆ அது ஒரு திட்டம் போயிட்டு இருக்கு. இந்த மாநாடு முடிஞ்சு இப்போ மீண்டும் இந்த மக்கள் பயணம் அப்படின்றது ஒரு பக்கம் எப்படி இருக்கும்? அவருடைய அந்த மக்கள் பயணம்ன்றது நம்ம புதுசாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி அவர் இந்த ரெண்டு மாநாடு நம்ம பார்த்துட்டோம். இந்த மக்கள் பயணம்ன்றதெல்லாம் அவருக்கு புதுசாக தான் இருக்கும். எப்படின் போது இது எப்படி பிளான் பண்ணுவாங்க? இப்போவே வந்து ஹோட்டல்லாம் ரூம்லாம் தரமாட்டாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் அவங்களுடைய நிர்வாகிகள்லாம் வந்து சொல்கிறாங்களாம். ஹோட்டலில் உங்களுக்கு ரூம் தரதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை, அங்கே க்ரௌடு வந்துச்சுன்னா.
நீங்கள் மூர்த்தி சொன்னார்ல, நாங்கள்லாம் அந்த மாதிரி இழி செயல்களில் ஈடுபட மாட்டோம்னு.
ஆ.
எல்லாம் பண்ணியிருக்காங்க, எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனால் அதை விட இவங்க பெரிய பெருசாக சம்பவம் பண்ணிட்டாங்க. யார்? ரசிகர்கள் சேர் உடைச்சதெல்லாம்.
ம். ஆமாம்.
அதனால் அது வெளியில் வராமல் இவங்களுக்கு சேர் கொடுத்தாலே இதான் பிரச்சனை, அதனால தான் நாங்கள் சேர் கொடுக்கல, இவங்களுக்கு ரூம் கொடுத்தா இதான் பிரச்சனை, அதனால தான் இவங்களுக்கு ரூம் கொடுக்கலன்ற மாதிரி போயிடுச்சு. இது எல்லா ஆளுங்கட்சிகளும் எல்லா காலத்திலும் பண்ணுவாங்க. இப்போ ஏடிஎம்கே ஒரு கொடி ஏற்ற போகிறாங்க மதுரையில் நினைக்கிறேன். அந்த கொடி ஏற்றுற அந்த கான்ட்ராக்டரை மிரட்டப்பட்டு அவர் பேக் அடிச்சிட்டார்.
பெரிய கொடி. அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் கூட உங்களுக்கு போலீஸ் என்ன பண்ணுவாங்க, ப தா தவெக அந்த மாதிரி கொடி ஏற்றி விபத்தாயிடுச்சு அதனால் பர்மிஷன் தரமாட்டோம் அப்படி இல்லாததெல்லாம் பண்ணுவாங்க. என்னென்ன இடர்பாடுகள் எல்லாமே எல்லாம் நடக்கும். அதே மாதிரி இப்போ தவெக சுற்றுப்பயணம் போகிறாருன்னா ஆம்புலன்ஸ் விட்றதுலேருந்து எல்லா வேலையும் நடக்கும், என்னென்ன தொல்லைகள் கொடுக்க முடியுமோ எல்லாம் நடக்கும். அப்போது இது எல்லாத்தையும் சந்தித்து பண்ணுற அளவுக்கு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கணும். அது இவர்கள்ட்ட ரொம்ப மைனஸ். நீங்கள் கொடிக்கம்பம் விழுந்தது என்னன்னு கேட்டப்போ கொடிக்கம்பத்தை நிறுத்திட்டு இருக்காங்க. போல்டு போடணும்ல, உக்காந்து பூஜை போட்டுக்கின்னு கண்டதை பேசிக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு அப்புறம் இவர் கிளம்பி போனோன்னே எல்லாம் கிளம்பி போயிருக்காங்க.
ஆமா
இதுலேயே இவ்வளோ லேட்டாகிருக்குது. இதில் இவர்கள் போகும்போது கரெக்டாக காற்று அடிச்சிருக்கு. காற்று அடித்தா கூட அது ரெண்டு எதிர் திசையில் போட்டு இழுத்து நிறுத்திட்டா இந்த சைடும் சாஞ்சா இது பார்த்துக்கும், இந்த சைடு சாஞ்சா இது பார்த்துக்கும். ஒரு சைடு இழுத்து பிடிச்சா அது அந்த சைடு சாயும் போது யார் தடுக்கிறது, யார் இருக்கா? இந்த மாதிரி விஷயங்கள் கவனிக்கிறதுக்கு கூட ஒரு ஒரு அனுபவம் பெற்ற ஆட்கள் இல்லை. அந்த போல்டு நட்டை முதல்ல வந்தோன்னே போட்டு நிறுத்திட்டு அப்புறம் மற்ற வேலையை பார்த்துருக்கலாம்ல, பூஜை பண்ணுறதெல்லாம் மற்றதை அப்புறம் பண்ணியிருக்கலாம். இப்போ இவர்கள்ட்ட அந்த அடிப்படை விஷயங்கள் கூட ஃபாலோ பண்ணுறதுல கிடையாது. எல்இடி லைட்டு உடையிறது, இன்னும் பல விஷயங்கள். அப்போது ஒரு மாநாட்டு மேற்கூரை போடணும், மாநாடை ஒரு ஏழு எட்டு மணி நேரமாவது நடத்தணும். எந்த வித ஏற்பாடுகளும் இல்லை. குறைந்தபட்ச அனுபவம் உள்ளவர்கள் தான் தலைமை பொறுப்புலேயே இருக்காங்க. அவர்களுக்கு அந்த நாலேஜ் இல்லை. இன்னொன்று, யார் இதை செய்யணும், யார் எடுத்து செய்யணும், இந்த அறிவுரையை சொன்னால் இவர் கேட்கணும், இந்தந்த மாதிரி விஷயங்களை இஷ்யூவாக எடுக்கணும், அதை இவர் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. தலைவருக்கு பேசுகிறதுலேயே பிரச்சனை இருக்குது. பொதுச் செயலாளருக்கு அது பேசவே வராது, பேசினால சிக்கலாகிடும். மற்றவர்களும் அதே கதை தான். அப்போ இவர்கள் என்ன பண்ணுற, அந்த சின்ன பிள்ளைங்க கூட்டாஞ்சோறு செய்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த நிலைமையில் தான் அந்த மாநாடு எந்த லெவல் போச்சு நம்ம பார்த்தோம். இவரை தன்னை வராத நியாயப்படுத்துறதுக்காக சிங்கம் அது இதுன்னு கதை எழுதி அது அசிங்கமாக போயிடுச்சு லாஸ்ட்டில். இவருடைய இயலாமையை மறைக்கிறதுக்கு பண்ணது இவரே கிண்டல் அடிக்க பண்ணி இவருக்கு இல்லாமல் சிங்கம் வேறு அசிங்கப்பட்டுச்சு. அது ஒரு பெரிய பிரச்சனையாக போச்சு. அப்போது இவர்கள் மாநாட்டுக்கு பிறகு அதனுடைய எதிரொலியாக கட்சிக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்றாங்க. இது எல்லாத்துக்கும் நடுவில் தான் இந்த செப்டம்பர் பதினேழு வருது. இவர் இயல்பாகவே பொதுக்கூட்டங்கள்லேயே இந்த மாதிரி விஷயங்களை பேசி பழகுனவர் இல்லை, மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறவர் தான். மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறதுலேயே ஏகப்பட்ட பிரச்சனை. இப்போது இவர் ஒவ்வொரு இடத்துலையும் பேசணும், எப்படியும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு இடத்துல பேசணும்ல. ஒரே உரையை தயாரித்து வச்சாலும் அதை எப்படி பேச போகிறாரு, என்ன பண்ண போகிறாரு, அங்கேயே கிரீஸ் தடவுனாங்க, இங்கே என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. வேன் ஃபுல்லாக கிரீஸ் தடவுறாங்களா இல்லை விஜய்க்கே கிரீஸ் தடவி விட்ருவாங்களான்னு தெரில. ஏன்னா பிடிச்சாதான்றா நீ காலை பிடிச்சி இழுப்ப, கை பிடிச்சி இழுப்ப, என் மேலே கிரீஸ் தடவிட்டுன்னா என்ன பண்ணுறதுன்னு. அப்போ தொண்டர்களை கட்டுப்படுத்துகின்ற ஏற்பாடு, தொண்டர்களை கட்டுப்படுத்தணும்னா அவர்களை அரசியல் படுத்தணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட சிக்கல் இருக்குது. விஜய் மட்டுமே பேசுவாரா? பொதுக்கூட்டத்தில் நீங்கள் ரெகுலராக ஒரு நாளைக்கு நாலஞ்சு இடத்துல பேசிட்டீங்கன்னா தொண்டை போயிடும், மறுநாள் பேச முடியாது.
ஆமா
இன்னொன்று, இவர் வெயிலில் நின்று பேசணும், அதுக்கு பழகிருக்காரா? பல விஷயங்கள் இருக்குது. அதனால் இதெல்லாம் மீறி மக்கள் பிரச்சனை வேறு பேசணும். அதுக்கு என்னென்ன கண்டென்ட் கொடுக்க போகிறாங்க அது வேறு இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்தில் போனால் மாவட்ட பிரச்சனைகள் பேசணும், அதற்கெல்லாம் இவங்க என்னென்ன தயார் பண்ணுறாங்க அந்த மாதிரிலாம் இருக்குது. இது எல்லாம் மீறி அவர் பேசினார்னா அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். உண்மை அந்த தாக்கம் ஆளுங்கட்சிக்கு பாதகமாக அமையும்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.